ஏப்ரல் 22, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோவ் 950 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சி, டிரம்ப் ஃபெட் தலைவர் பவெலை தாக்கியதால் சந்தை பதட்டம் மீண்டும். முன்னாள் அதிபர் டொனால்ட் டிரம்ப் ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவெல் மீது விமர்சனங்களை தெரிவித்ததைத் தொடர்ந்து வால் ஸ்ட்ரீட் இன்று கடுமையான விற்பனை அழுத்தத்தை எதிர்கொண்டது. இதனால் டோவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் அவரேஜ் 950 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சியடைந்தது. இந்த கருத்துகள் மத்திய வங்கியின் சுதந்திரம் குறித்த முதலீட்டாளர்களின் கவலைகளை மீண்டும் தூண்டியது, மேலும் நிலைத்து நின்ற உலக வணிக பேச்சுவார்த்தைகளின் பின்னணியில் ஏற்கனவே பலவீனமான சந்தை மனநிலையை மோசமாக்கியது. வர்த்தகர்கள் எச்சரிக்கையான நிலையில் அமர்வை தொடங்கினர், மேலும் இன்றைய தொடக்க விலை OP 38,148 டோவிற்கான ஆரம்ப எதிர்ப்பு வரியை வழங்கியது. தொழில்நுட்ப பார்வையில், குறியீடு கீழே இருக்கும் வரை விற்பனை அழுத்தம் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும், பைவோட் 1 B1 38,015 இல் அமர்ந்திருப்பதால், அது உடனடி ஆதரவு மட்டமாக உருவாகியுள்ளது. இது குறைந்தபட்சம் இப்போதைக்கு மேலும் கீழ்நோக்கிய நகர்வை தடுக்கிறது. MLP 38,581 ஆனது அருகிலுள்ள மேல்நோக்கிய இலக்காக உள்ளது. இந்த மட்டத்திற்கு மேல் மீட்பு ஒரு குறுகிய கால திருப்பத்தை குறிக்கலாம். மாறாக, கீழே தீர்மானமான முறிவு அடுத்த முக்கிய கீழ்நோக்கிய மட்டமான கேச்சாக் பார் KCB 37,537 நோக்கி ஒரு கரடி மூலம் முடுக்கத்தை தூண்டலாம். KSI மற்றும் KCX இரண்டும் தற்போது கரடி சமிக்ஞைகளைக் காட்டுகின்றன, இது எதிர்மறை எதிர்காலத்தை வலுப்படுத்துகிறது. சந்தையின் அடுத்த நகர்வு குறித்த தெளிவான படத்திற்கு வர்த்தகர்கள் ஐ நெருக்கமாக கண்காணிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். தகவலறிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.